ஹலோ ரம ரம புப்புட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். எனது இந்திய அனுபவத்தில் முதல் அடியை நான் எடுத்து வைத்து விட்டேன். உண்மையில் என்ன நடக்கிறது என்று நோட்டு புத்தகத்தில் முதல் எழுத்துக்களை எழுத ஆரம்பித்து விட்டேன். நாலாவது அத்தியாயம். நான் ஒரு மெஸ்ஸியாவை சந்திக்கிறேன். நான் உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்பது மெஹர் பாபாவினால் எனக்கு கிடைத்த வரவேற்புடன் சில வார்த்தைகள். இது ஓரளவு வழக்கமான வாழ்த்துதான். மேற்கு வானத்தில் ஒரு விண்கல் போல் பளிச்சிடவும், ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் ஆர்வத்தை தூண்டவும் நான் அறிந்திருந்தாலும் அவர் விதிக்கப்பட்டவர். மேலும் ஒரு விண்கல் போல அவர் பூமியில் மகத்தான முறையில் வந்தவர். நான் அவரை நேர்காணல் செய்த முதல் மேற்கத்திய பத்திரிகையாளர். ஏனென்றால் அவர் உள்ளூரில் யாருக்கும் அவரை தெரியவில்லை. நான் அவர் இந்தியாவில் எங்கு இருக்கிறார் என்று கண்காணித்து வந்து உள்ளேன். அவருடைய பிரதான சீடர்களில் ஒருவருடன் நான் பழக ஆரம்பித்தேன். சில கடித பரிமாற்றங்களுக்குப் பிறகு மனிதகுலத்தை தானாக நியமித்த மீட்டர்களின் வரிசையில் மனிதன் எப்படிப்பட்டவன் என்று ஆச்சரியப்படுகிறேன். என்னை அழைத்துச் செல்ல இரண்டு பார்சி சீடர்கள் பம்பாய்க்கு வருகிறார்கள். நாங்கள் நகரத்தை விட்டு வெளியேறும் முன் தங்கள் எஜமானருக்கு விருப்பமான பூக்கள் மற்றும் பழங்களை பரிசாக வழங்குவது அவசியம் என்று அவர்கள் என்னிடம் கூறுகிறார்கள். எனவே நாங்கள் பஜாருக்குச் செல்கிறோம். அவர்கள் என் சார்பாக இந்த பொருட்களின் ஒரு பெரிய கூடையில் பழங்களும் பூக்களும் சேகரிக்கிறார்கள். எங்கள் ரயில் இரவு முழுவதும் பயணம் செய்து மறுநாள் காலை அகமத் நகரை வந்து அடைகிறது. கொடூரமான பேரரசர் அவுரங்கசீப் நம்பிக்கை மற்றும் முகலாய சிம்மாசனத்தில் ஆபரணத்தை பாதுகாப்பவர் தனது கனமான தாடியை கடைசியாக அடித்த வரலாற்று இடமாக இது எனக்கு நினைவிருக்கிறது. ஏனென்றால் மரணம் அவரை இங்கே கூடாரத்தில் பிடித்தது. மெஹர் பாபாவின் போக்குவரத்து தேவைகளுக்கு பணிபுரியும் பழைய போர்க்கால போர்டு கார் ஸ்டேஷனில் எங்களுக்காக காத்திருக்கிறது. தொடர்ந்து ஏழு மைல் ஓட்டம் நம்மை தட்டையான நாடு வழியாக அழைத்துச் செல்கிறது. சாலையின் ஒரு பகுதி வேப்ப மரங்களின் ஒரு அவென்யூ. உள்ளூர் கோவிலின் விரிவான சிறிய கோபுரத்திற்கு எதிராக பழுப்பு நிற கூரைகள் உயர்ந்து நிற்கும் ஒரு கிராமத்தை நாங்கள் கடந்து செல்கிறோம். அப்போது நான் ஒரு ஓடையை காண்கிறேன். அதன் கரைகள் இளஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற மலர்களால் வரிசையாக உள்ளன. அதன் சேற்று நீர் எருமைகள் மகிழ்ச்சியுடன் அங்கு ஓய்வெடுக்கின்றன. நாங்கள் மெஹர் பாபாவின் வினோதமான காலனியை வந்தடைகிறோம். அது பரந்து விரிந்து கிடக்கிறது. மூன்று வித்தியாசமான தோற்றமுடைய கல் கட்டமைப்புகள், ஒரு வயலில் நிற்கும் இராணுவ முகாம் தளத்தின் எச்சங்கள் என்று நான் பின்னர் அறிந்தேன். மூன்று சாதாரண மர பங்களாக்கள் அடுத்தடுத்து நிற்கின்றன. கால் மைல் தொலைவில் ஒரு சிறிய கிராமம் உள்ளது. அதன் பெயர் அரங்கன் என்று வழங்கப்படுகிறது. அந்த இடம் முழுவதும் வெறுமையாக காட்சியளிக்கிறது. எனது பார்சி துணை குழுவினர் இது அவர்களின் எஜமானரின் நாட்டின் தலைமையகம் மட்டுமே என்றும், அவருடைய முக்கிய மையம் நாசிக் நகருக்கு அருகில் உள்ளது என்றும், அவருடைய நெருங்கிய சீடர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் இடமாகவும், பார்வையாளர்கள் வழக்கமாக வரவேற்கப்படுவார்கள் என்றும் எனக்கு தெரிவிக்க மிகவும் சிரமப்படுகிறார்கள். நாங்கள் கடந்து செல்லும்போது பங்களா ஒன்றில் இருந்து சில மனிதர்கள் வெளிவருகிறார்கள். அவர்கள் வறண்டாவில் ஓய்வெடுக்கிறார்கள், புன்னகைக்கிறார்கள், சைகை செய்கிறார்கள். தங்கள் நடுவில் ஒரு ஐரோப்பியரின் வருகையில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நாங்கள் ஒரு வயல்வெளியை கடந்து ஒரு விசித்திரமான தோற்றமுடைய அமைப்பை அடைகிறோம். இது ஒரு செயற்கை குகைக்கு குறைவானது அல்ல. இது கற்கள் மற்றும் இடிபாடுகளால் சிமெண்ட் செய்யப்பட்டு சுமார் எட்டு அடி ஆழத்தில் கட்டப்பட்டுள்ளது. இது தெற்கு நோக்கி பார்த்து பிரகாசமான காலை சூரிய ஒளியை அதன் உட்புறத்தில் முழுமையாக பெறுகிறது. நான் சுற்றி பார்க்கிறேன். வயல்களில் உருளும் விரிவை ரொம்ப தூரம் வரை வயல்கள் உள்ளன. அதை பார்த்து கொண்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரம ரமா போட்டு.